ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி நடக்கலாம்? Welcome to Sa.Paarvaigal. இன்றைக்கி நம்ம இறால் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். 1 கிலோ இறாலுக்கு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். முதல்ல ஒன்று நம்ம அரைச்சாச்சு. ஒரு தக்காளி பழமாக சேர்த்துக்கலாம் அதுலேயே. இதையும் நைஸாக அரைச்சிக்கலாம். அது மசாலா அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து 50 நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். ஒரு வெங்காயம் பொடிசாக வெடிச்சிக்க, அதையும் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா வேக விட்டு எண்ணெயில் வேக விட்டுக்கலாம். வெங்காயம் வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அதுலேயே நல்லா பச்சை வடை போகிறோம், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூனு காரத்தை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து அரைச்சி வச்சோம் இல்லையா, கொத்தமல்லி, புதினா, பட்டைக்கிற மிளகாய், தக்காளி, அதை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வடை வாங்க. மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்ருக்கோம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் போட்டுருங்க, சேர்த்துக்கலாம். பொடி இறால் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பொடி இறால் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும் கிரேவிக்கு. நல்லா தண்ணியை வடித்து சேர்த்துக்கலாம். அதுலேயே தண்ணி வரும், நம்மளுக்கு தண்ணி சேர்க்க வேணாம். நம்ம ஜார் கழுவி ஊற்றினா மட்டும் போதும் தண்ணி, நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு கொஞ்சம். நல்லா மசாலா கிரேவி ஆகட்டும், நல்லா சுண்டி வரும், அதுலேயே தண்ணி வரும் நம்மளுக்கு. நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு, அதுலேயே அந்த இறாலே தண்ணி வந்துருச்சு. இந்த தண்ணி நல்லா வத்தட்டும். இந்த நேரத்தில் உப்பு இருக்கா பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த நேரத்தில் லைட்டாக மலை சாரல் மாதிரி அப்படியே கொத்தமல்லி ரெண்டு தூவி விட்டு லைட்டாக நெய்யை சேர்த்துட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். இறால் கிரேவி ரெடி ஆயிருச்சு. லைட்டாக நெய் சேர்த்தா போதும், கரெக்டாக ஆயிருச்சு. நல்லா சோத்துல போட்டு சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.